واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்ஆவிலே இரண்டு விதமான விஷயங்களை குறித்து சிந்தித்து பார்ப்பதற்கும் அதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டு விஷயங்களில் முதல் விஷயம், இஸ்லாமிய மாதங்களில் இறுதி மாதமான அல்லாஹுவால் மகத்துவம் நிறைந்த மாதங்கள், கண்ணியம் நிறைந்த மாதங்கள் என்று சான்று பகரப்பட்ட மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்தை அடையவிருக்கின்றோம் நாம். இந்த மாதத்தினுடைய பெருமையை குறித்து கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபஅஹப்பு ஸமானி இலல்லாஹி அல் அஷ்ஹுருல் ஹுரும். அல்லாஹ்விடத்தில் காலங்களில் மிகவும் பிரியமான காலம், கண்ணியம் நிறைந்த மாதங்கள் வரக்கூடிய காலம் என்றார்கள். வ அஹப்புல் அஷ்ஹுரு இலல்லாஹி துல்ஹிஜ்ஜா. கண்ணியம் நிறைந்த மாதங்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிடித்தமான மாதம் துல்ஹஜ் மாதம் என்றார்கள். வஹப்பு துல்ஹிஜ்ஜா இலல்லாஹி அல் அஷ்ருல் அவ்வல் மின்ஹு. துல்ஹஜ் மாதத்திலேயே அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிடித்தமான நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய முதல் முத்தான பத்து நாட்கள் என்பதாய் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தின் மகத்துவத்தை குறித்து, குறிப்பாய் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்தினுடைய சிறப்புகளை குறித்து பல்வேறு தருணங்களில் பேசியிருக்கிறார்கள். ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்பு ஐயாமி துன்யா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உலகத்தில் உள்ள நாட்களில் மிகவும் பிரியமான நாட்கள் இந்த முதல் பத்து நாட்கள்.
இன்னொரு அறிவிப்பில் சொன்னார்கள், அஅலமு ஐயாமி துன்யா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உலகத்தில் உள்ள நாட்களில் மகத்துவம் நிறைந்த நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் என்றார்கள். வேறொரு அறிவிப்பில் சொன்னார்கள், அஃலலு ஐயாமி துன்யா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உலகத்தில் உள்ள நாட்களில் ஆகப்பிரியமான நாட்கள் இந்த நாட்கள் என்பதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் சஹாபாக்களோடு அமர்ந்திருந்த போது இந்த மாதத்தை குறித்து பேசினார்கள். மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்ப இலல்லாஹ் மின் ஹாதியில் ஐயாமில் அஷ்ர். மற்ற நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகளை விட துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் செய்யப்படக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும் என்றார்கள். இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகள் மற்ற நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகளை விட மேலானது, சிறப்பிற்குரியது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே சஹாபிகள் கேட்டார்கள், நாயகமே, அப்படி என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை துறந்து தன் குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு தன் உயிரையும் பணையம் வைத்து அல்லாஹ்விற்காக வேண்டி ஜிஹாத் செய்வதற்கு செல்கிறாரே, இந்த ஜிஹாதை விட இந்த பத்து நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் என்ன அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தனவா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், ஒரு மனிதர் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி போர் செய்வதற்காக போராடுறார், போய்விட்டு அவர் உயிரோடு திரும்புவது என்பது அந்த அமலை காட்டிலும் இந்த அமல், இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மிக மேலானது என்பதாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த நாட்கள் என்பது, இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் என்பது சாதாரணமானவைகள் அல்ல. மற்ற நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கும் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கின்றது. மற்ற நாட்களில் நோன்பு நோற்போமையானால் அவைகளுக்கு அந்த நாட்களில் என்ன கூலிகளை வழங்க வேண்டும் என்று ரப்பு முடிவு செய்திருக்கிறானோ அந்த கூலி கிடைக்கும். ஆனால் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் நோன்பு நோற்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வருடத்தினுடைய நன்மை கிடைக்கும். ஒரு நோன்புக்கு ஒரு வருடம் முழுக்க ஒருவர் நோன்பு நோற்றால் என்ன நன்மையோ அந்த நன்மையை இந்த நாட்களில் நோன்பு நோற்பது மூலியமாய் கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற நாட்களில் ஒரு அமலை செய்வோமையானால், ஒரு நற்காரியத்தை செய்வோமையானால் அந்த அமலுக்கு அல்லாஹ் ஒன்றுக்கு பத்து என்பதை உறுதியாய் தருகிறான்.
பத்துக்கு மேலாய் எவ்வளவு வேண்டுமானாலும் தரலாம், ஆனால் உறுதியாய் சொல்லிவிட முடியாது. ஆனால் துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் எந்த அமலை செய்தாலும் அந்த அமல்கள் மற்ற நாட்களை விட எழுநூறு மடங்கு அதிகமாய் அல்லாஹ் பன்மடங்கு இரட்டிப்பாய் கொடுக்கிறான் என்பதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மற்ற நாட்களைப் போல இந்த நாட்களை நாம் சாதாரணமாய் எடுத்துவிடக் கூடாது. மற்ற நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகளை விட இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகள் என்பது கூடுதலாய் இருக்க வேண்டும். அதிகப்படியான ஆர்வம் என்பது இபாதத்துகளில் செலுத்தப்பட வேண்டும். உலமாக்களிடத்தில் ஒரு கருத்து வேறுபாடு, துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் சிறந்தனவையா அல்லது ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் சிறந்தவைகளா? துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களும் முக்கியமானவைகள் தான், ரமலானுடைய இறுதி பத்து நாட்களும் முக்கியமானவைகள் தான். ஆனால் இரண்டில் எது பெரியது என்கிற வரும்போது உலமாக்கள் சொல்கிறார்கள், மார்க்க அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், இரவுகளை கவனித்து பார்க்கிற போது ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் சிறந்தவைகளாக இருக்கும், அவைகளுக்கு நிகராக எந்த நாட்களும் வராது. அதே சமயம் பகல் பொழுதுகளை கவனித்து பார்க்கிற போது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் சிறந்தவைகளாக இருக்கும், இவைகளுக்கு நிகராய் வந்துவிடாது என்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ரமலானுக்கு ஒரு நிகரான மாதம் தான். ரமலானில் எப்படி அதிகப்படியான அமல்களுக்கு முக்கியத்துவம் செலுத்துவோமோ அது போல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய மாதம் துல்ஹஜ்ஜினுடைய மாதம். அதிலும் குறிப்பாய் முதல் பத்து நாட்கள் என்பவைகளாகும். ரமலான் வருகிற போது எப்படி போட்டி போட்டுக்கொண்டு தயாராகுவோம், அதற்காக வேண்டி நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோம். ரமலான் வருவதற்கு முன்பாகவே எப்படியாவது இந்த ரமலானில் இரண்டு குர்ஆன்களை மூன்று குர்ஆன்களை முடித்தாக வேண்டும் என்று நாம் ஒரு வைராக்கியம் வைப்போமே அல்லவா, ஒரு இலக்கை வைப்போமே அல்லவா? அது போன்று ஒரு இலக்கு வைக்க வேண்டும் துல்ஹஜ் மாதத்தில். ஆனால் கைசேதம் என்னவென்றால் துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய கூடுதல் இபாதத்துகள் வணக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டால் குர்பானி தவிர்த்து வேறு ஒன்றும் இருக்காது. குர்பானி என்கிற ஒரே ஒரு அமலோடு துல்ஹஜ் மாதத்தையும் நாம் சுருக்கி விடுகின்றோம். ஆனால் அப்படி சுருக்கப்பட வேண்டிய மாதம் அல்ல. குர்பானியை தாண்டி அதிகப்படியான இபாதத்துகள் அங்கே செய்யப்பட வேண்டும். திருக்குர்ஆனை கையில் எடுக்க வேண்டும். இந்த மாதத்தில் முதல் பத்து நாட்களில் ஒரு குர்ஆனையாவது நான் முடித்து தீருவேன் என்கிற இலக்கை வைத்து அந்த பத்து நாட்கள் துவங்கியதிலிருந்து அதிகப்படியான குர்ஆனை ஓத வேண்டும், அதிகப்படியான திக்ருகளை செய்ய வேண்டும், அதிகப்படியான தஸ்பீஹ்களை சலவாத்துகளை ஓதப்பட வேண்டிய நாட்கள் தான் இந்த பத்து நாட்கள். சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு என்கிற தாபிஈ இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் பிறந்து விட்டால் அவர்களை வெளியே காண முடியாது.
வீட்டை தாளிட்டு கொண்டு வீட்டுக்குள்ளேயே அமல் செய்து விடுவார்கள், அமல்களிலே மூழ்கி விடுவார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இதா ஜாஅத்தில் அஷ்ரு ஃபலா துத்ஃபி உஸ்ஸுருஜ, துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து வந்துவிட்டால் உங்களுடைய வீட்டில் உள்ள விளக்கை அணைக்க வேண்டாம் என்கிறார்கள். இரவு பொழுதுகளிலே மற்ற நாட்களைப் போல் இந்த நாட்களிலும் உங்கள் வீட்டினுடைய விளக்குகளை அணைத்துவிட்டு உறங்கி விடாதீர்கள், இரவுகளை ஹயாத்தாக்குங்கள் என்பதாய் சயீது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பத்தாண்டு காலம் பணிவிடை செய்த சேவகர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் சஹாபாக்கியா சஹாபாக்களாகிய நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் ஒவ்வொரு நாளையும் பத்தாயிரம் நாட்களுக்கு சமமாக பார்ப்போம் என்கிறார்கள். பத்தாயிரம் நாட்கள் எப்படியோ அது போன்றுதான் இந்த மாதத்தினுடைய ஒரு நாள் என்பதாய் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக மேதை. அவர்கள் ஒரு நாள் துல்ஹஜ் மாதத்தில் இரவு நேரத்தில் ஜியாரத் செய்யலாம் என்பதற்காக கபர்ஸ்தானுக்கு போகிறார்கள். கபர்ஸ்தானுக்குள் நுழைகிறார்கள். அங்கே ஒரு கபரை பார்க்கிறார்கள். அதிலிருந்து மிகப்பெரிய பேரொளி வீசுகிறது. அந்த கபரு மட்டும் மிகப்பெரிய அளவில் பிரகாசமாய் இருக்கிறது. அதை கண்டு திகைத்து போகிறார்கள், ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். இந்த கபரில் மட்டும் இவ்வளவு பெரிய பேரொளி வீசுகிறது, என்ன காரணமாக இருக்கும் என்று அந்த சிந்தனையில் மூழ்கி தன்னை மறக்கிறார்கள். திடீரென்று அங்கு ஒரு அசரீரி சத்தம் எழுகிறது. அதை கேட்டவுடன் தான் சுயநினைவுக்கே வருகிறார்கள். அந்த அசரீரி சத்தம் சொல்கிறது, துல்ஹஜ் மாதத்தில் நோன்பு நோற்றவர் இவர். அந்த துல்ஹஜ் மாதத்தை சங்கை செய்யும் முகமாய் நோன்பு நோற்றதினால் இவர் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். நீங்களும் உங்களுக்கும் இது போன்ற உயர்வான அந்தஸ்து வேண்டுமா? அந்த மாதத்தில் நீங்கள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அந்த அசரீரி சொல்லிவிட்டு மறைந்ததாய் கிதாபுகளிலே பார்க்கிறோம் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் மாதத்தில் எப்படி இபாதத்துகளுக்கு ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து நாம் செய்தோமோ அதுபோல இந்த மாதம் என்பது, குறிப்பா இந்த வரக்கூடிய பத்து நாட்கள் என்பது அதிகப்படியாக அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்பட வேண்டிய நாட்கள். எனவே வரக்கூடிய துல்ஹஜ் இன்றைக்கு இன்றைய மகரிபில் இருந்தோ அல்லது முதல் பிறை நாளைய மகரிபில் இருந்தோ இன்ஷா அல்லாஹ் பிறந்துவிடும். நீங்கள் நீயச் செய்யுங்கள், இந்த பத்து நாட்கள் எப்படியாவது நான் ஒரு குர்ஆனையாவது முடிப்பேன், ஒவ்வொரு நாளும் நான் ஆயிரம் சலவாத்துகளை திக்ருகளை ஓதுவேன், அதிகம் அதிகமாய் கலிமாக்களை ஓதுங்கள்.
மூன்றாம் கலிமாக்களை ஓதுங்கள், நான்காம் கலிமாக்கள் ஓதுங்கள், ஓத வேண்டும் என்பதாய் மார்க்க அறிஞர்கள் நமக்கு இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை நமக்கு வரிசைப்படுத்தி சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இரண்டு செய்திகள் இந்த நேரத்தில் நினைவு கூறப்பட வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். முதல் செய்தி, இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும், அதற்கு உரிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பது. இரண்டாவது செய்தி, நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் செவ்வாய்க்கிழமை அன்று வெளியானது. அந்த முடிவுகளை பார்க்கிற போது ஒரு பரிபூர்ண மகிழ்ச்சி, மன நிறைவு முழுமையாய் இல்லாவிட்டாலும் நம்மை நாமே சாந்திப்படுத்திக் கொள்ள, சாந்தப்படுத்திக் கொள்ள, சமாதானப்படுத்திக் கொள்ள அங்கே நிறைய செய்திகள் உண்டு. நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் எதை காட்டுகின்றன? வருங்காலத்தில் பாசி சக்திகள் மீண்டும் ஆட்சியை அமைத்தாலும் கூட அவர்களால் முன்பை போல வீரியமாய் செயல்பட்டு விட முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராய், ஒரு குறிப்பிட்ட மதத்தினர்களுக்கு எதிராய், ஒரு குறிப்பிட்ட மதத்தினர்களின் உரிமையை பறிக்கின்ற வகையில் உண்டான சட்டத்திட்டங்களை அவ்வளவு எளிதாய் போட்டுவிட முடியாது என்பதாகத்தான் எல்லா வல்லுநர்களும், அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். முன்பு போட்ட ஆட்டங்களை எல்லாம் இன்று போட முடியாது, கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி. இன்னொரு செய்தியும் உண்டு, என்னவென்றால் எங்கெல்லாம் இந்துத்துவ கொள்கைகள் ஆழமாய் புதைத்து விட்டார்கள், விதைத்து விட்டார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோமோ அந்த இடங்களில் எல்லாம் மிகப்பெரிய அடியை வாங்கியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் உத்தரப்பிரதேசத்தில் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். பாபர் மஸ்ஜிதை இடித்து விட்டு எந்த இட அந்த இடத்தில் கோயிலை கட்டினார்கள் அல்லவா, அந்த மக்கள் எல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அடி தோல்வியை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இன்னமும் இந்த மண்ணிலே, இந்த நாட்டிலே மதவாதத்திற்கு எதிரானவர்கள், மதச்சார்பின்மையை விரும்பக்கூடியவர்கள், சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள், வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிரானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் வடக்கிலேயும் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த முடிவுகள் எல்லாம் நமக்கு காட்டித் தருகின்றன. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நம்மை சமாதானப்படுத்திக் கொள்ள இந்த முடிவுகளில் இருந்து நிறைய செய்திகள் இருந்தாலும் மறுபுறம் பார்க்கிறோம், இந்த முடிவுகள் வெளியானதற்கு பின்பு நிறைய நபர்களிடத்தில் ஒரு விதமான விரக்தி நிலை, மீண்டும் இவர்களுக்கு கீழ் ஐந்தாண்டுகள் இருக்க வேண்டுமோ, நம்மை என்ன பாடுபடுத்த போகிறார்களோ, இவர்களை எப்படி எதிர்கொள்ள போகிறோமோ என்கிற ஒரு விரக்தி நிலையும் ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலையும், சொல்ல போனால் அல்லாஹுடைய உதவி என்பது வரவே வராதா, எவ்வளவு தூரம் துவா செய்திருப்போம், எத்தனை தவாஃபுகள் செய்யப்பட்டிருக்கும், எத்தனை உம்ராக்கள் செய்யப்பட்டிருக்கும், அல்லாஹுடைய உதவி என்பது கிடைக்காதா என்கிற ஒரு ஒரு நிராசை நிலைக்கு போகக்கூடிய சில மனிதர்களையும் பார்க்கத்தான் செல்கிறோம்.
நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சத்தியம் சில நேரங்கள் கீழ் நோக்கி போவதும் அசத்தியம் மிகைத்து விடுவது என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலிருந்தே தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் இருந்தார்கள். ஏகத்துவ கொள்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்தார்கள், பரப்பினார்கள். ஆனாலும் அங்கே நிம்மதியாய் வாழ முடியவில்லை. மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அங்கேயும் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு பக்கம் யூதர்களின் சூழ்ச்சி, மறுபக்கம் நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தின் போர்வையில் நுழைந்து கொண்டு முனாஃபிக்கின்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். சத்தியத்திற்கு எதிரான பல்வேறு சவால்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட காலமாய் இந்த மண்ணிலே சந்தித்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் முஸ்லிம்கள் அந்த சஹாபிகள் கொஞ்சம் விரக்தி அடைவார்களோ, அசத்தியத்தை கண்டு அல்லாஹ்வுடைய உதவியே வராதா என்கிற நிலைக்கு போவார்களோ, அப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த சிகிச்சை என்ன தெரியுங்களா? அந்த சஹாபாக்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய, நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லி அந்த ஈமானை பலப்படுத்துகின்ற வேலையை தான் செய்தார்கள். ஈமானை மென்மேலும் வலிமைப்படுத்துகின்ற வேலையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். காரணம், ஈமானில் வலுப்பட்ட சமூகமாய் மாறிவிட்டால் எப்பேற்பட்ட அசத்திய சக்திகளாக இருந்தாலும் நம்மை ஜெயிக்க முடியாது என்கிற பாதத்தை அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு அஹ்ஸாப் என்கிற போர் நடந்தது. மதீனாவிலிருந்து யூதர்கள் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை, சதியை செய்தார்கள் இஸ்லாத்திற்கு எதிராக. மதீனாவிலிருந்து அரபுலகத்தின் தலைவர்கள் எல்லாவற்றையும் போய் சந்தித்தார்கள், வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இப்படியே விட்டீங்கன்னா முகம்மது வளர்ந்துகிட்டே போயிருவாரு, நீங்கள் அவர்களை அழிக்காவிட்டால் உங்கள் மதம் காணாமல் போய்விடும் என்றெல்லாம் தூண்டிவிட்டார்கள். நீங்கள் வெளியிலிருந்து நீங்கள் தாக்குங்கள், உள்ளிருந்து எல்லா உதவிகளையும் செய்கிறோம் என்று யூதர்கள் பெருமானாரிடத்தில் போட்டிருந்த உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்களை எல்லாம் மீறி செயல்பட்டார்கள். விளைவு என்னவானது? பத்தாயிரம் அரபுகள் ஒட்டுமொத்த மதீனாவையும் எதிர்த்து படையெடுத்து கிளம்பி வந்தார்கள். உள்ளே வந்தால் மதீனா துவம்சமாகிவிடும் என்கிற சூழ்நிலை தான் அன்றைக்கு இருந்தது. ஒற்றரின் மூலம் பெருமானாருக்கு செய்தி கிடைக்க பெருமானார் ஆலோசனை கூட்டத்தை மேற்கொண்டார்கள். சஹாபிகள் அருமையான ஆலோசனை சொன்னார்கள். மதீனாவை சுற்றிலும் அகழ் ஒன்றை தோண்டுவோம், ஆழமான அகலமான ஒரு அகழை தோன்றுவோம், அவர்களால் உள்ளே வந்து தாக்குதல் நடத்த முடியாது, மதீனாவுக்கு வெளியே தான் நிற்க வேண்டும் என்கிற ஒரு முடிவு எட்டப்பட்டது. சஹாபிகள் அந்த நேரத்தில் பட்டினியோடு இருந்தார்கள், வறுமையில் ஏற்கனவே உழன்று கொண்டிருந்தார்கள், உடல் வலிமையில் குறைந்தவர்களாக இருந்தார்கள். பத்தாததற்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தி, பத்தாயிரம் நபர்கள் தாக்க வராங்கன்னு சொல்லி அதை கேட்டு மனதளவிலும் சோர்வுடையவர்களாக இருந்தார்கள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று கொஞ்சம் அச்சத்தில் இருந்தார்கள். அப்பொழுது அகலை தோண்டிக் கொண்டிருந்த போது ஒரு பாறை தென்பட்டது, உடைக்க முடியவில்லை. அந்த வழியை போய் கொண்டிருந்த பெருமானாரிடத்தில் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அடித்தார்கள் அந்த பாறையை, ஒரு சின்ன பிளவு ஏற்பட்டது. பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு அடித்தார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிகப்பெரியவன், ஷாம் தேசத்தினுடைய பொக்கிஷங்கள் எனக்கு அருளப்பட்டு விட்டன, இங்கிருந்து ஷாம் தேசத்தினுடைய கோட்டைகளை பார்க்கிறேன் என்றார்கள். பிஸ்மில்லா சொல்லி இரண்டாவது அடி அடித்தார்கள், இன்னமும் சற்று பிளந்தது. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், பாரசீக தேசத்தின் பொக்கிஷங்கள் எனக்கு அருளப்பட்டு விட்டன, இங்கிருந்து அதன் வெள்ளை மாளிகளை பார்க்கிறேன் என்றார்கள். மூன்றாவது அடி அடித்தார்கள், முழுவதுமாய் பாறை உடைந்தது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிக பெரியவன், யமன் தேசத்துடைய பொக்கிஷங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டு விட்டன, இங்கிருந்து சன்ஆவினுடைய தனைவாயிலே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். எப்பேற்பட்ட வார்த்தைகள், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் பெருமானார் பேசுகிறார்கள் என்று பார்க்கிறோம். இனிமேல் பிழைப்போமா உயிரோடு இருப்போமா என்பதே சந்தேகத்திற்குரியதாய் மனம் நொந்தவர்களாய் இருந்து கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் பெருமானார் பேசக்கூடிய வார்த்தைகள், இருப்போமா இல்லையா இல்ல, ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், இஸ்லாம் இந்த மதீனாவை தாண்டி ஷாமை நாம் ஆள்வோம், ஷாமினுடைய அதிகாரம் நம் கரங்களுக்கு வரும், பாரசீகத்தின் அதிகாரம் நம் கரங்களுக்கு வரும், யமனையை ஆட்சி செய்யக்கூடியவர்களாய் நாம் மாறுவோம் என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்பிக்கை வார்த்தைகளை விதைத்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி என்பது கண்டிப்பாக வரும், தாமதமாகலாம், இறுதி வெற்றி என்பது முஸ்லிம்களுக்கு தான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அல்லாஹ்வின் மீது கொள்ள வேண்டிய நம்பிக்கையை, நிராசையடையக்கூடாது என்கிற அந்த சிந்தனையை, ஈமானிய பலத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊட்டினார்கள். விளைவு என்ன ஆனது தெரியுங்களா? பத்தாயிரம் நபர்கள் மதீனாவை சூழ்ந்து நின்ற போது அந்த காட்சியை பார்த்த சஹாபாக்கள் வாயிலிருந்து நாவுகளிலிருந்து வெளிவந்த வார்த்தை திருக்குர்ஆன் சொல்கிறது, ஹாதாமா வஅதனல்லாஹு வ ரசூலு வஸதகல்லாஹு வ ரசூலு. இது அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வாக்குறுதி, அல்லாஹும் ரசூலும் உண்மையுரைத்து விட்டார்கள். வமா ஸாதஹும் இல்லா ஈமானா. அதை பார்த்தபோது சஹாபாக்குடைய மனங்களில் அச்சம் அதிகரிக்கவில்லை, பீதி அதிகரிக்கவில்லை, மாறாக அவருடைய ஈமான் அதிகரித்தது என்பதாய் திருக்குர்ஆன் பேசுகிறது என்றால், எப்பொழுதெல்லாம் இந்த சமூகத்தில் அசத்தியவாதிகள் கொஞ்சம் மேலோங்குகிறார்களோ, மிகைப்பது போல் காட்சி தருகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் நம்முடைய ஈமானை பட்டை தீட்டிக் கொள்ளக்கூடிய, நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வேலையைத்தான் நாம் செய்ய வேண்டும். ஈமானில் பலமிக்கவர்களாய் மாறிவிட்டால் எந்த சக்தியாலும் அசைத்துவிட முடியாது. ஈமானிய பாடம், ஈமானிய போதனை என்ன சொல்கிறது? உலகமே ஒன்று சேர்ந்து உங்களை எதிர்த்து நின்றாலும் அல்லாஹ் நாடினால்தான் அவர்களால் உங்களுக்கு பயனளிக்க முடியும். உலகமே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தீங்களிக்க நாடினாலும் ரப்பு நாடாமல் உங்களுக்கு யாரும் எந்த தீங்கையும் அழித்துவிட முடியாது என்பதுதான் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய போதனை. அந்த ஈமானிய சிந்தனையை உள்வாங்கியவர்களாய், ஈமானில் மென்மேலும் உரமேற்றக்கூடியவர்களாய், உறுதிமிக்கவர்களாய் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணிய